வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு வீடுகள் வடக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து ஜிஹெச் ஒட்டிங்க மாணிக்காவரம் ரோட்டில் போகணும். ராசா கவுண்டம் பாளையம் பக்கத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம ட்ராவல் பண்ண முடியும் வீட்டுக்கு. தார் ரோட்லேருந்து இரண்டாவது வீடாக இருக்குது பாருங்கள். தார் ரோடை பார்த்தீங்க, தார் ரோட்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீடாக, ஒரு வீடு தள்ளி இரண்டாவது வீடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் இரண்டு வீடுகளுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சைட்டு வடக்கு பார்த்த சைட்டுங்க. ரெண்டு வீடுமே வடக்கு பார்த்து இருக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் வீடுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சனுங்க. வீடு பூட்டியிருக்கு, உள்ளே போய் எடுக்க முடியல. ஒரு ஹாலு கிச்சன் இருக்குதுங்க. முன்னாடி ஒரு சிமெண்ட் சீட் போட்டிருக்காங்க. இது வாடகைக்கு விட்டுருக்காங்க. மொத்தம் அஞ்சு சென்ட்டு இடங்க. நல்ல செம்மண் பூமி. ஊர் நடு ஊருக்குள்ளேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. அதாவது கூப்பிட்டா கேட்குற தூரங்க பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. நடு ஊருக்குள்ளே இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க. இரண்டு வீடுகள் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இரண்டு வீடுமே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், காங்கிரீட் ரோடுங்க. ஊருக்குள்ளே பூராமே காங்கிரீட் ரோடு தாங்க. அந்த ஓட்டு வீடு ப்ளஸ் அந்த மஞ்சள் கலர் வீடு ரெண்டுமே பாருங்கள். காங்கிரீட் வீடு, காங்கிரீட் ரோடு. இதுவும் காங்கிரீட் ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. ரெண்டு பக்கம் காங்கிரீட் ரோடுங்க. இந்த காம்பவுண்டோடங்க காம்பவுண்ட் இருக்குது. இந்த காம்பவுண்டு, இந்த செடி கொடிகள், எலுமிச்சம் செடி, கொழுமிச்சம் செடி, மாதுளை செடி எல்லாமே இருக்குதுங்க. மொத்தம் அஞ்சு சென்ட்டு வீடுங்க. ரெண்டு வீடுமே வாடகைக்கு விட்ருக்குறாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடுங்க. பாருங்கள், இந்த ஓட்டு வீடு பதினேழு வருஷமாக குடியிருக்கிறாங்களாமா அந்த அம்மா. ஒரு ஓட்டு வீடு, ஒரு காங்கிரீட் வீடு, ஒரு தண்ணி பைப் இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணி வருதுங்க வாரத்துக்கு ரெண்டு நாள். இபி லைன் எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், ஓட்டு வீடுக்கு திண்ணை, ரெண்டு பக்கம் திண்ணை இருக்குது. உள்ளே போனால் ஹாலுங்க, கிச்சனு. ஓட்டு வீடாக இருந்தாலும் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. வீட்டையும் நீட்டாக வச்சுருக்காங்க. கிச்சனுங்க. ஓட்டு வீடுங்க, ஒழுகாதுங்க வீடு. மழை பெஞ்சால் ஒழுகிறது இல்லைங்க. இது வாடகைக்கு விட்டுருக்காங்க. ரெண்டு வீடுமே வாடகைக்கு இருக்கிறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இரண்டு வீடுகளுங்க. அதே மாதிரி குடியிருக்கிறதுக்கும் நம்ம வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க.
அஞ்சு சென்ட் இடத்தோட ரெண்டு வீடுங்க. தண்ணி பைப்பு, வெளியே செப்பரேட்டாக அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. இது அனைத்தும் பாருங்க. இந்த காலி இடம் எல்லாமே, இந்த காலி இடம், இந்த மஞ்சள் கலர் வீடு, இந்த ஓட்டு வீடு பாருங்கள். இது கொட்டம். அதை கொட்டம்னா சமையல் கட்டுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இதெல்லாம் அனைத்தும் சேர்ந்துங்க. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூமுங்க. ரெண்டு வீட்லேயும் குடி வாடகைக்கு இருக்கிறாங்க. அனைத்தும் சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து நாலு கிலோமீட்டருங்க. மொத்தம் அனைத்தும் சேர்ந்து பதினஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சு சென்ட்டு அஞ்சு சென்ட் இடங்க. ஓட்டு வீடு, காங்கிரீட் வீடு, தனி பைப்பு இருக்குது, ஈபி லைன் இருக்குது, வடக்கு பார்த்த சைட்டு, கார்னர் சைட்டு, காம்பவுண்ட் இருக்குது. இது அனைத்தும் சேர்ந்தும், அதாவது பல்லடத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ட்ராவல் பண்ண முடியும். ராசா கவுண்டம்பாளையத்துக்கும் மாணிக்கபுரத்துக்கு சென்ட்ரல் இருக்குதுங்க. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். Samy Realestate, பல்லடம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ப பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மொத்த விலை அனைத்தும் சேர்ந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்.